இன்றைய நாள் எடுத்துக்கோங்களேன், இந்த மிதுன ராசிக்காரருடைய வாழ்க்கையில நிம்மதியான தூக்கமோ இல்ல நிம்மதியா ஒரு நாளாவது நிம்மதியா சாப்பிட முடியுதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. மிதுன ராசினுடைய வாழ்க்கையில எல்லா நாளுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் என்பது ஏற்படதான் செய்யுது. இவர்கள் நல்லவராக தான் இருப்பாங்க. யார்கிட்டையும் தேவையில்லாத வம்புக்கோ இல்ல தேவையில்லாத பிரச்சனைகளுக்கோ போய் வாயை தேவையில்லாத கொடுக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் வரும்போது அது சமாதானமா பேசி கொடுக்க நினைப்பாங்க. தேவையில்லாத வார்த்தைகளை கூட இவங்க பேச மாட்டாங்க. ரொம்ப அமைதியான நபராக இருப்பாங்க. என்னதான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு அமைதியா இருந்தாலும் பிரச்சனையை விட்டு தள்ளி போகணும்னு நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நடக்காதுங்க. அதுதான் யதார்த்தமான உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தள்ளி தள்ளி போகும்போது எல்லாமே எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு ரோட்டு ஓரமா போய்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப திடீர்னு ஒருத்தங்க கார்ல வந்தோ இல்ல பைக்ல வந்தோ சேர் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப கூட இவங்க ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. சரி, அவங்களுடைய அவசரம் போல, ஏதோ அவசரம் போலன்னு அப்படியே தொடச்சிட்டு போயிடுவாங்க. இப்படி வாழ்க்கையில எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையாகவும் கையாளக்கூடிய நபராகவும் இருப்பார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். ஆனா என்னதான் இவர்கள் பொறுமையாகவும் அந்த சில விஷயங்களை சரியா சமாளிக்க முயற்சி பண்ணாலும் இவர்கள் அறியாமலே பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் யதார்த்தமா கொடுத்துருதுங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்கள் வாழ்க்கையில எப்படி வாழ்றாங்க அப்படின்னா, ஏமாந்த ஒரு நபராகவும் ஏமாளியாகவும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நல்லவனா இருக்கணும்னு நினைக்கும் போது எல்லாமே யாராவது ஒருத்தங்க மூலியமா தேவையில்லாத பிரச்சனைகள்ல வசமா சிக்கிக்கிட்டு ஏண்டா தேவையில்லாம இந்த இடத்துக்கு வந்தோமே அப்படின்ற அளவுக்கு இவருடைய மனசுல கேள்விகள் கேட்கும் அளவிற்கு இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் ஏற்படதாங்க செய்யுது. மிதுன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், இதெல்லாம் பண்ணா தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. இது மாதிரி நிறைய விஷயங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அதெல்லாம் கட்டுக்கோப்போட வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். என்னதான் இவர்கள் இந்த அளவுக்கு நல்லவர்களாகவும் சில விஷயங்களை பொறுத்தும் சில விஷயங்களை பண்ணக்கூடாதுன்னு இருந்தாலும் யாரும் இவர்களுக்கு நல்லது நினைக்கவே இல்லைங்க. இந்த நாள் வரைக்குமே மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் கஷ்டங்களையும் நிறைய சந்திச்சிட்டாங்க. இது நாள் வரைக்கும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் சந்தித்த இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் இனி வரக்கூடிய காலம் நடக்க போகுது. நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாம போகலாம், நிறைய பேர் இதை நம்புவதற்கான வாய்ப்புகளும் இல்லாம போகலாம். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இது நடக்கவே ஆகும், நடந்து போக போகுது, நடந்தே தீரப்போகுது. சரி, மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கையாக அமைய போகுது, எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதுன்றதை பத்தி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மிதுன ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டமாக என்ன தெரியுமாங்க அமைய போகுது? இது நாள் வரைக்குமே நீங்க வேலைக்கு போறக்கூடிய இடங்கள்ல நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லாத்தையுமே சரியா செஞ்சு முடிச்சாலும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்களை ஒருபோதும் நம்புவதே கிடையாதுங்க.
இவர்கள் மற்றவர்களுக்கு நல்லதே செஞ்சாலும் சரி, நீ ஏன் அப்படி செஞ்ச, நீ எப்படி இதை இப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி கேள்விகள் எல்லாம் முன் வைப்பாங்களே தவிர இவர்கள் மேல ஒருத்தருக்கு கூட நம்பிக்கைன்னு ஒண்ணு வரவே வராதுங்க. நல்லவரா இருக்கிற மேல நம்பிக்கை வரலன்றது எவ்வளவு பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயம். அப்படித்தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில வேலைக்கு போகக்கூடிய இடங்கள்ல இது மட்டும் பிரச்சனை கிடையாது. இவர்கள் வேலைக்கு போற இடத்துல முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் உயர்த்திக்க பல விஷயங்களை செய்வாங்க. முக்கியமா நிறைய நபர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபராகவும் இருப்பார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். என்னதான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் மற்றவங்க கஷ்டப்படுறாங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்களுடைய தேவைகளை நம்ம தான் பூர்த்தி செய்யணும்னு எல்லா விதத்திலையும் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் மற்ற நபர்களுக்கு யாருக்குமே இவரை பிடிக்காதுன்னாங்க ஒரு யதார்த்தமான உண்மை. எப்படி தெரியுமாங்க, இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில வேலை செய்யக்கூடியவங்க வீட்டுல இருக்கும்போது கூட இவங்க இருக்கும்போது, ஏய் நீ எவ்வளவு கெத்துப்பா, நீ எப்படி இப்படிலாம் ஆளு, நீ இதெல்லாம் ஈஸியா செஞ்சு முடிச்சிருப்பா, உன்னால இது முடியாதாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா எப்படி சொல்றேன்னா ஒரு நல்ல ஒரு நபராக தன்னை காமிச்சுப்பாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் முன்னாடி. மிதுன் ராசிக்காரர்கள் நினைப்பாங்க, ஏய் இவன் என்னப்பா நம்ம மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கான், இந்த பொண்ணு என்னப்பா, இந்த பையன் என்னப்பா இவ்வளவு நம்ம மேல நம்புறாங்க அப்படின்னு இவர்களுக்கு மனசுல அப்படி ஒரு எண்ணம் வந்துடும். அதாவது மிதுன் ராசிக்காரர்களுக்கு தெரியாது இப்படிப்பட்ட பின்னாடி இருந்து இந்த மாதிரி பேசுவாங்கன்றது தெரியாது. தான் முன்னாடி பேசக்கூடிய விஷயங்களை நம்பிடுவாங்க ரொம்ப அதிகமா. அதாவது மற்றவங்க மேல வச்சுக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமா அதிகமா மற்றவங்க நம்புவாங்க. இப்படி இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இருந்த இடத்துல எல்லாருமே அதிகமா நம்பியிருக்காங்க. இப்படி நம்பி நம்பியே வாழ்க்கையில பல நபர்கள்ட்ட ஏமாந்துருக்காங்கன்னா அது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தான். முக்கியமா மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில ராசி அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறார். இந்த புதன் பகவானுடைய ஆசீர்வாதம் முழுவதுமாக கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல தான் இந்த மிதுன் ராசிக்காரர்களை பல நபர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டாங்க. இவர்கள் வேலைக்கு போற இடத்துல வேலை செய்யும் போது அங்க இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் செஞ்ச வேலையை தான் செஞ்சதாகவும், இவர்கள் பண்ண இருக்கக்கூடிய விஷயங்களை ப்ராஜெக்ட்கள் எல்லாத்தையுமே தான் தான் முன்னிறுத்தி செஞ்சதாகவும், என்னாலதான் இது முடிஞ்சுன்ற மாதிரியும் தன்னை உயர்த்தி காமிச்சு இவர்களை கொஞ்சமே இல்லாம, அதாவது இறக்க குணமே இல்லாம அவர்கள் செஞ்ச விஷயத்துக்கு இவர்கள் பேர் எடுத்துட்டு போகக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா உங்களை பயன்படுத்தக்கூடியது எக்ஸாம் அப்போ, இந்த காதல், இல்ல பண பிரச்சனைகள் அப்போ, இல்ல வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் அப்போ அப்படின்னு ஒவ்வொரு சின்ன விஷயங்களுக்கும் உங்களை பயன்படுத்தி கொண்டு இருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே தவிர்க்கணும்னா நீங்க முடிஞ்ச அளவுக்கு யார் நல்லவங்க கெட்டவங்கன்றத சூதானமா கையாளுவது நல்லது. மிதுன் ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லோரையும் நம்புவதை தவிர்ப்பது முடிஞ்ச அளவுக்கு நல்லதா இருக்கும். ஏன்னா நீங்க ஏமாந்ததுக்கு அப்புறமா சார் நம்ம முதலே பார்த்துருந்துருக்கலாம் போல அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இப்போ இனி வரக்கூடிய காலங்கள்ல தெரிஞ்சுக்கோங்க, ஓரளவுக்கு நல்லது உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். அதை அடுத்து மிதுன் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆசைன்னு சொல்ல முடியாது, இது ஒரு வாழ்க்கையில கட்டாயமாக நடக்க வேண்டிய விஷயம் தான் இந்த திருமணம். திருமண வாழ்க்கைக்காக இவங்க போகாத இடம் இல்லை, கேட்காத நபர்கள் இல்லைங்க. யார்கிட்ட போய் எனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு கொடுங்க பையன் கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் ஒரு ஒருத்தருமே இவருடைய பார்வைகள்ல இவர்களை எப்படி கீழ் எப்படி சொல்றோம்னா ஒரு புழுவை பார்க்குற மாதிரி இவங்களை பார்ப்பாங்க.
ஏண்டா நம்ம என்னடா தப்பு செஞ்சோம், இப்படி என்னடா நம்ம பார்வையில இவ்வளவு கேவலப்படுத்துறாங்களே அப்படின்ற அளவுக்கு இவருடைய மனசு ரொம்ப காயப்படுங்க. இப்படி பேசுறாங்களே, இப்படி பண்றாங்களேன்ற அளவுக்கு மனசளவுல ரொம்பவே வருத்தப்படுவாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள். ஆனா யாருக்கிட்டையும் இதை காமிச்சுக்கவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. காரணம், இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் நம்பின ஒவ்வொருத்தருமே இவங்க கூட இருந்து ஏமாத்தி குழி பறிச்சிருக்காங்களே தவிர இவர்களுக்காக நல்லது நினைக்கவே மாட்டாங்க. அதனாலதான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரி, அது எனக்கானதாகவே இருக்கட்டும், நான் யார்கிட்டையும் என்னுடைய கஷ்டங்களை சொல்ல விரும்பலைங்க. ஏன்னா அவங்க அதை வச்சு என்ன கிண்டல் பண்றாங்க, எனக்கு அது அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. ஒருத்தங்க கஷ்டம்னு வந்து கேட்கும் போது, கஷ்டம்னு ஒருத்தவங்க வந்து சொல்லும் போது உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, அதை கேலி கிண்டல் பண்ணாம இருந்தா எவ்வளவு நல்லதா இருக்கும். ஆனா அவங்க அதை கூட புரிஞ்சுக்காம என்ன எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாகவும் அசிங்கமாகவும் பேசுறாங்க. இப்படி பேசுறவங்க கிட்ட போய் நான் எப்படி மனசுல சொல்லுவேன்னு எவ்வளவோ நாட்கள் தனிமையில உட்கார்ந்து அழுதுருக்காங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள். முக்கியமா சொல்ல போனா ஒவ்வொரு நாளுமே மிதுன் ராசிக்காரர்களுக்கு அவமானமும் அழுகையும் மட்டும்தாங்க மிச்சம் இருக்கு. இவருடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள்னால நிறையவே படாத பாடுபட்டு இருந்தாங்க சொல்லணும். அதாவது ஒரு நாள் ஒருத்தங்களுக்கு செல்வ கஷ்டம் ஏற்படுது அப்படின்னா அது ஒரு சின்ன விஷயம்தான், கொஞ்ச நாட்கள்ல அதை அடைச்சிட்டு கடந்து போயிடலாம். ஆனா ஒவ்வொரு நாளும் இந்த செல்வத்தினுடைய உச்சக்கட்ட பிரச்சனைகளை இவருடைய வாழ்க்கையில சந்திக்க வேண்டிய நிலைமைன்றதுதான் ஏற்பட்டிருக்குங்க. ஏன் இன்னைக்கு வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்களை வாழ்க்கையில சுமந்துக்கிட்டு ரொம்பவே சிரமப்படக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். மிதுன் ராசினுடைய வாழ்க்கை மாறும் மாறும்னு காத்திருந்து வாழ்க்கையை அப்படியே அழிஞ்சு போச்சுன்னு சொல்லணும். ஆனா இனி அது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க வெளியூர் பயணங்கள் போறீங்கன்ற போதும் முக்கியமா உங்களுக்கு உதவிகள் தேவைப்படுது, ஆனா யாரும் உங்களுக்கு உதவி செய்யல நீங்க வருத்தப்படுறீங்க அப்படின்ற போதும் இனி அதை பத்தி நீங்க அதிகமா யோசிக்க வேண்டியதோ இல்ல கவலைப்பட வேண்டியதோ இருக்க போறது கிடையாதுங்க. ஏன்னா உங்க மேல பாசம் வச்சு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு சிறந்த நண்பர்கள் ஆக உங்களுடைய வாழ்க்கையில வருவாங்க. சில நபர்கள் உங்களுடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட இருந்து உங்களுக்கான உதவிகளையும் செஞ்சுட்டு போவாங்க. எவ்வளவோ நாட்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எனக்காக இதை செய்வீங்களா, எனக்காக இதை செய்வீங்களான்னு பல நபர்கள்ட்ட உதவி கேட்டிருக்காங்க. ஆனா யாருமே உனக்காக நான் ஏன்டா செய்யணும், நீ யாரா அப்படின்ற மாதிரி அவங்களை திட்டுவது அசிங்கப்படுத்துவது தான் பண்ணிருக்காங்களே தவிர இவர்களுக்கான உதவிகளை யாருமே செய்ய வரலங்க. இப்படி இருந்த இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கான உதவிகளை செய்வதோடு இவர்கள் கூட இருந்து இவருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய ஆரம்பிப்பார்கள். எவ்வளவோ நாட்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் முன்பு தவறுகளும் குற்றங்களும் நடக்கும்போது அதை தட்டி கேட்கணும், அதை தடுத்து நிறுத்தணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனா நிதர்சனமான உண்மை என்னன்னா, இவர்கள் எந்த ஒரு விஷயத்த தடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, எந்த ஒரு விஷயத்த தட்டி கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுல இவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றங்கள் தாங்க கிடைச்சிருக்கு. இவர்கள் என்னதான் அந்த ஒரு விஷயத்த தடுத்துடலாம்னு முயற்சி பண்ணாலும் இவர்களால அந்த ஒரு விஷயத்த நிறுத்தவே முடியாதுங்க. ஏன்னா இவர்களுக்கு மேல அந்த ஒரு பிரச்சனைங்கிறது இருக்கத்தான் செய்யுது இந்த நாள் வரைக்கும். இப்படிதாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் சுமந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதை இறக்கி வைக்க கூட முடியல, அதற்கு இறக்கி வைக்கிறதுக்கான நேரம் கூட கிடைக்கல. இவர்கள் என்னதான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இவருடைய குடும்பத்தார்களுக்கு இவர்கள் ரொம்ப பிடிச்ச நபராக இருப்பாங்க. ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களை பிடிக்கவே பிடிக்காது. அதாவது இவர்கள் குடும்பத்தார்களுக்கு நல்லது செய்ய முயற்சி பண்ணாலும் நல்லதே செஞ்சாலும் சரிங்க, அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயமும் குடும்பத்துடைய கெட்டதுக்கு தான், குடும்பத்தை நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறாங்களே தவிர இவங்க நமக்காக தான் உதவி செய்யறாங்கன்றத குடும்பத்தார்கள் புரிஞ்சுப்பதே கிடையாதுங்க. இப்படி தாங்க இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாட்கள் தள்ளி போய்கிட்டு கடந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நிறைய ஏமாந்துட்டாங்கங்க. நிறைய நபர்களை நம்பி எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. ஆனா இனி இது போன்ற விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கும், நல்லது நடக்கும். உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெறுவாங்க. முக்கியமா உங்களுடைய பிள்ளைகளுக்கு மதிப்பு யாரும் கொடுக்க மாட்டாங்களே, மற்றவங்க உங்களோட பிள்ளைகளை அதிகமா அவமானப்படுத்துறாங்களேன்னு சொல்லி நிறையவே வருத்தப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் பார்ப்பார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் கஷ்டங்களும் நீங்க போகுது, நன்மைகளும் சந்தோஷங்களும் உண்டாக போகுது. இனி யார்கிட்டையும் நீங்க எதற்காகவும் கையேந்த வேண்டிய நிலைமை ஏற்படாது. அத்தனையுமே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மிதுன் ராசிக்காரர்கள் மற்றவர்களை நம்புவதை விட உங்களை நம்புங்க. மற்றவங்க உதவி செய்யணும் நினைப்பது உங்களுடைய பெருந்தன்மைன்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க உதவி செய்வது தவறுகள் கிடையாது. ஆனா யாருக்கு செய்யறோம், எப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் செய்யறோம்ன்றதை புரிஞ்சுட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்க. சரி, இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரத்தை இப்ப சொல்ல போறோம். விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க, இல்லாதவங்க வச்சுங்க. மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில ராசி அதிபதியாக இருப்பது யாருன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நட்சத்திரங்களை பார்த்துடலாம். மிதுன் ராசினுடைய நட்சத்திரங்களாக மிருகசீர்ஷியம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசணம் 3ஆம் பாதம் வரைக்கும் முடிந்திருக்கு. இதுக்கு அடுத்ததாக ராசி அதிபதியாக இருப்பதுதான் நம்ம புதன் பகவான். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கடவுளாக மகாவிஷ்ணு இருக்கான். நீங்க விஷ்ணு பகவானை வணங்கி வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில தவறாம உங்களுடைய வீட்டுல ஒரு வெற்றிலை தீபத்தை ஏத்துங்க. வெற்றிலை தீபத்தை ஏற்றுவது ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் வாரம் வாரம் நீங்க ஏத்துனீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைகள்ல அவருடைய அனுகிரகத்தை கிடைக்க முடியும். அப்படி வெள்ளி கிடைக்கலன்னா சனிக்கிழமை கூட நீங்க தாராளமா ஏற்றலாம், எந்த ஒரு தவறுகளும் கிடையாது. இந்த ஒரு தீபத்தை உங்களால ஏற்ற முடியாம போகுதுன்ற போது இந்த வருகின்ற நாட்கள்ல அமாவாசை தினம் மார்ச் 13ஆம் தேதி இருக்கு. இந்த மார்ச் 13ஆம் தேதி மறந்துடாம முடிஞ்ச அளவுக்கு மனசாராக வேண்டி முழுவதுமான நம்பிக்கையோட அந்த கடவுளுடைய பிரார்த்தனைகளை வாங்கிக்கிட்டு நீங்க உங்களுடைய வீட்டுல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யுங்க. அதாவது அந்த ஒரு நாள், அதாவது இந்த பௌர்ணமி நாட்கள்ல உங்களுடைய வீட்டுல ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளர் தண்ணீரை நிலா, அதாவது பௌர்ணமி நாளே சந்திர பகவானுடைய வெளிச்சம் எந்த இடத்துல படுதோ அந்த இடத்துல அந்த தண்ணி டம்ளரை வைங்க. அந்த தண்ணி டம்ளரை அங்க வச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணி டம்ளர்ல சரியாக 3 பொருட்களை நீங்க போடுங்க. முதலாவதாக அதுல ஒரு கொஞ்சம் போல கைப்பிடி அளவுக்கோ இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கோ பார்த்தீங்கன்னா கல்கண்டு, அதுவும் டைமண்ட் ஷேப் கல்கண்டை அந்த நீர்ல போடுங்க. அதை எடுத்து அதே நீரில் துளசி இலைகளை நீங்க சேர்த்துக்கோங்க. மூன்றாவதாக சிறிதளவுக்கு கல்லுப்பு போட்டுருங்க. இந்த மூன்று பொருட்களையும் போட்டதுக்கு அப்புறமா கடைசியாக 1 ரூபாய் நாணயத்தை அதுல வச்சிருங்க. அந்த நிலவின் ஒளி அதுல படுற வரைக்கும் ஒரு சில மணி நேரங்கள் நீங்க வச்சிருங்க. இரவு நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நாள் முடிஞ்சதுக்கு முன்பாக, அதாவது நீங்க ஒரு 11 மணிக்கு இரவு வச்சாலும் சரிங்க, 11:30 வாக்கில் எடுத்து அந்த தண்ணீரை உங்களுடைய வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் எழுந்த உடனேமாவது அந்த தண்ணீரை அப்படியே தெளிச்சு விடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு வந்து உங்களுடைய பண அறையில நீங்க பணத்தோடு சேர்த்து வச்சிருங்க. முடிஞ்சா அந்த பணத்தோடு சேர்த்து வைக்கும்போது ஒரு துண்டு வசம்பு அல்லது ஜாதிக்காய் எடுத்து வைங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளவு பெரிய பல கஷ்டத்துல இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சது எதுவுமே நடக்கலைனாலும் சரி, அனைத்தையும்